கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வசனம் நம்மை ஆறுதல் படுத்தி, நம்மை தேற்றி, அன்றாட வாழ்விற்கு, அன்றாட தேவைகளுக்கு அவருடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நமக்கு பிழை போட்டுகிறார். அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். சரி, போகட்டும். நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? நாம் முதலாவது எதற்காக ஜெபிக்க வேண்டும்? ஜெபத்திற்கு உவமையாக இயேசு கிறிஸ்து தன் வாழ்ந்த நாட்களிலே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார் தம்முடைய சீடர்களுக்கு. அதை நாம் அறிந்திருக்கிறோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த சித்தத்தை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அன்றன்று உணவை தாரும் என்று சொல்லப்படுகிறது. எங்கள் கடன்களை மன்னியும், நாங்கள் எங்கள் கடனாளிகளை மன்னிப்பது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ்யமும் வல்லமையும் அவருக்குரியது என்று முடிக்கப்படுகிறது. அது ஜெபத்திற்கு ஒரு அடையாளம். நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? முதலாவது நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சங்கீதத்தின் புத்தகத்தின் ஏழாவது அதிகாரத்திலே தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஏழாம் அதிகாரம் சங்கீத புத்தகத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லப்படுகிறது. எப்படி முதல்ல ஆரம்பிக்கிறது? கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். நம்முடைய நம்பிக்கை தேவன் பேரில் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். நான் ஜெபிக்கிறேன், இப்பொழுது கர்த்தர் விடுதலை செய்ய போகிறார் என்று ஜெபத்தின் நம் ஜெபத்தில் அல்ல, நம் சுயத்தில் அல்ல, நம்முடைய பலத்தில் அல்ல, எல்லாம் என் தேவனால் மாத்திரமே. என் தேவனை நம்பியிருக்கிறேன். நான் இப்பொழுது ஜெபிக்க அமருவது கூட தேவ கிருபையும் தேவ சித்தத்தின்படியே என்கிற எண்ணத்தோடு அவரை நம்பி நாம் ஆரா ஆராதிக்க வேண்டும். அவரை நம்பிதான் நம் வாழ்க்கையை தொடர வேண்டும். அவரை நம்பிக்கையோடு அவருடைய சமூகத்தில் நாம் நிற்க வேண்டும். நாம் அவரை நம்பியிருக்கிறபடியால் முதலாவது நம்மை தேவன் எவைகளிலிருந்து நம்மை தப்புவிக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். எவைகளிலிருந்து நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்பம், ஆவிக்குரிய துன்பம், நம் மாம்சத்திற்கு ஆவிக்கும் விரோதமாய் நடக்கிற அந்த யுத்தத்தின் துன்பம். தேவ ஜனங்களே, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அமர விடாதபடிக்கு ஏற்படுத்துகிற துன்பம், நம்முடைய சிந்தைகளை சிதறடிக்கிற துன்பம், நண்பர்கள் மூலமாக, அல்லது உலக காரியங்களின் மூலமாக, நம்முடைய சிந்தைகளின் மூலமாக, வேண்டாதவைகளின் மூலமாக இப்படி பல காரியங்கள் இருக்கிறது. அவையெல்லாம் நம்மை துன்பப்படுத்துகிறது. அவைகளில் இருந்து நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தைகளை சிதறடிக்கிற பிசாசுகளிடம் இருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தைகளையும் நம்முடைய எண்ணங்களையும் சிதறடித்து தேவ சமூகத்திலிருந்து விலக்குகிற பிசாசுகளின் தந்திர கிரியைகளிடம் இருந்து நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் நமக்கு சங்கீதக்காரன் புத்த சங்கீதக்காரனின் மூலமாக தேவாவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது வசனத்தை பார்க்கலாம். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய்விடா போய்விடுகிறான், விடுவிப்பார் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம், ஜெபிக்க வேண்டும். தேவ ஜனங்களே, சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாதபடியால் அதை பிசாசு பீறாதபடிக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லப்படுகிறது. அவன் சிங்கத்தை போல கர்ஜித்து அலைந்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, எவனுடைய ஆத்துமாவை விழுங்க வேண்டும் என்று சொல்லி கர்ஜித்து அலைந்து கொண்டிருக்கிறான் இந்த கடைசி காலத்திலே. உங்கள் ஆத்துமா சத்துருவின் பிடிகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவன் பீறாதபடிக்கு அவனுடைய அவனுடைய தந்திரத்தில் நீங்கள் விழுந்து உங்கள் ஆத்துமாவை கீறிக்கொள்ளாதபடிக்கு, உங்கள் ஆத்துமாவிற்கு வேதனை கொடுக்காதபடிக்கு தேவனை நீங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருக்க வேண்டும். உங்கள் இரட்சகராய் வைத்திருக்க வேண்டும். சத்துரு சிங்கம் போல ஓடி வருவான். உங்கள் ஆத்துமாவை எப்படியாகிலும் விழ வைத்து விட வேண்டும். எந்த விதத்திலே அவன் பீறி போடுவான். ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள் மூலமாக இருக்கலாம், அல்லது உலக காரியங்கள், உலக இச்சைகளின் மூலமாக இருக்கலாம், லௌகிக இச்சைகளின் மூலமாக இருக்கலாம், காம எண்ணங்களின் மூலமாக இருக்கலாம். இப்படி தந்திரமான காரியங்களை கொண்டு வந்து சத்துருவானவன் நம்முடைய இருதயத்தில் விதைத்து நம்முடைய ஆத்துமாவை பீறி போடுகிறான். ரட்சிப்பதற்கு ஒருவனும் இனி உனக்கு இல்லை என்று அவன் தந்திரமான காரியங்களை செய்கிறான். ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான இரட்சகர் இயேசு கிறிஸ்து. இப்படிப்பட்ட எண்ணங்களில் இருந்து, பிசாசுகளின் கிரியைகளில் இருந்து, சிங்கம் போல கர்ஜித்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இந்த சாத்தானிடம் இருந்து நீங்கள் உங்களை தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவருடைய சமூகத்திலே கடந்து செல்லுங்கள். அவரை முன்னிறுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் ஆத்துமா தப்புவிக்கப்படும். அது மாத்திரமல்ல, மூன்றாவது வசனம் சொல்கிறது, என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னுடைய சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் என்று சொல்லப்படுகிறது.
தேவா பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எதை வெளிப்படுத்துகிறார் இந்த வசனத்திலே? யாருக்காகிலும் விரோதமாய் உங்களுக்கு சமாதானமாய் இருந்தவனுக்கு சமாதானம் உடைந்த சமாதானம் உள்ள குடும்பத்திற்குள் சென்று கட கலகம் செய்து உங்கள் உறவுகளை உங்களுடைய சொந்தங்களுக்குள் கடந்து சென்று கலகம் செய்து சொந்தங்கள் பிரிந்து வாழும்படி, கணவன் பிரி மனைவியும் பிரிந்து வாழும்படி, கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் பிரிந்து வாழும்படி செய்திருக்கிறீர்களா? ஜாக்கிரதை. பிசாசு உங்களுடைய இருதயத்தை பீறிக் கொண்டிருக்கிறான், உங்களுடைய இருதயத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான், உங்கள் ஆத்துமாவை பீறிக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட காரணம் உங்களுக்குள் இருக்கக்கூடாது. எவைகள் உங்கள் கையில் நியாயக்கேடு இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார். நீ தேவனுக்கு விரோதமாக உன்னுடைய கரத்தை நீட்டி இருக்கிறாயா? கர்த்தருடைய வசனத்திற்கு விரோதமாக உன் கரம் நீட்டப்பட்டு இருக்கிறதா? மற்றவர்களை குறை சொல்லுவதற்கென்று உன் கரம் நீட்டப்பட்டு இருக்கிறதா என்பதை சிந்தித்துக் கொள். அது எல்லாம் உன் ஆத்துமாவை அழிவுக்கு கொண்டு சென்று விடும். சத்துருவானவனை கொள்ளையிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் எதிராளியை பகைக்க பகைத்து அவனை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்காதே. தேவன் பதில் செய்வார். உனக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீயோ உன் சத்துருவுக்காக ஜெபம் பண்ணு. அவன் வேதனைக்குள் இருக்கும் பொழுது அவனுக்கு விடுதலையை கொண்டு செல். மாறாக அவனிடத்தில் இருக்கிறதை திருட வேண்டும், அபகரிக்க வேண்டும், அவனை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் கூட உனக்குள் தோன்றிவிடாதபடிக்கு ஜாக்கிரதையாயிரு. உன் எண்ணத்தை ஸ்திரப்படுத்திக் கொள் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு. தேவ பிள்ளைகளே, இப்படிதான் நம்முடைய ஆத்மாவை பாதுகாக்க முதலாவது ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நடத்த ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜெபத்தில் அவர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆத்மாவை தான் கர்த்தர் உயர்த்துவார், மகிமையாய் எடுத்து பயன்படுத்துவார், எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து நடத்துவார். உங்களுடைய ஜெப வாழ்க்கையை மாற்றுகிறீர்களா? தேவனுக்கு பிரியமானதை செய்கிறீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.